ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் Thangamayil Digi Gold two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நூறுரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும்னா யாராலுமே நம்ப முடியாது. ஆனால் நூறுரூபாய்க்கு தங்கமயில் டிஜி கோல்டு மூலயமா நம்மளால் கோல்டு வாங்க முடியும். அது எப்படி அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. Middle class, lower middle class மக்கள்லாம் பார்த்திங்கன்னா தங்கம் விலை ஏறிடுச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு சவரமே ஐம்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. வாங்குகிற வருமானமே வந்து குறைவாக இருக்கும் பொழுது தங்கம் வாங்குறது சிரமமாக தான் இருக்குது. தங்கம் வாங்குறது இப்போ ஒரு கனவாகவே மாறிடுச்சு. தினச்சம்பளம், வார சம்பளம் வாங்குற எல்லாராலையும். ஆனால் வந்து நம்மளால் வாங்காமல் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம ஃப்யூச்சருக்கு தங்கம் ரொம்ப தேவைப்படுது. நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகளின் எதிர்காலத்துக்கும் தங்கம் நம்மளுக்கு அவசியமாக இருக்குது. இப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம எப்படி சிறுக சிறுக சேமிக்கலாம் அப்படின்னா இந்த தங்கமயில் டிஜி கோல்டு மூலயமா நம்மளால் சிறுக சிறுக சேமிக்க முடியும். ஏன்னா வந்து எடுத்த உடனே ஆயிரம் கணக்கில் நம்மளால் கட்ட முடியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம இந்த தங்கமயில் டிஜி கோல்டு மூலயமா நூறுரூபாய்க்கு நம்மளால் தங்கம் வாங்க முடியும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து தங்கமயில் டிஜி கோல்டுன்னு போட்டிங்கன்னா ஒரு ஆப் ஓப்பன் ஆகும். அந்த ஆப்பில் உங்கள் டீட்டெயிலெல்லாம் கேட்கும். அந்த டீட்டெயிலெலாம் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா இந்த டிஜி கோல்டு ஆப்பில் உங்களால் நூறுரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும். இந்த டிஜி கோல்டு ஸ்கீம் பார்த்திங்கன்னா லெவன் மந்த்து ஸ்கீமு, அதாவது முந்நூற்றி முப்பது நாள் ஸ்கீம் தான் இது. இந்த பதினோரு மாதத்துக்குள்ளே உங்களால் வந்து அமௌண்ட்டை தினமும் நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுபா கட்டலாம். அல்லது மாதத்துக்கு ஒரு முறை அஞ்சாயிரரூபா, ஆறாயிரரூபா கட்டலாம். இது மாதிரி நீங்கள் கட்டி பதினோரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்கீம் முடிஞ்சு லெவன் மந்த்து நீங்கள் போய் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸு நிறைய இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி தான் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, அந்த ஆப்பில் வந்து நூறுரூபா போடுறீங்கன்னா இந்த நூறுரூபாக்கான கோல்டு எவ்வளோ மில்லிகிராமோ அது வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நூறுரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு தராங்க. இந்த அஞ்சு ரூபாவை அவங்க பணமாக வரவு வைக்காமல் மில்லிகிராமாக வரவு வச்சு ஆட் பண்ணுறாங்க உங்கள் அக்கௌண்ட்டில். இப்போ வந்து இந்த ஸ்கீம் வந்து பதினோரு மாதமும் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுபான்னு ஆட் பண்ணிக்கினே போய் லெவன் மந்த்து கழித்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவே வந்து இந்த ஸ்கீம்லேருந்து நான் விலகிக்கிறேங்க, என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியல அப்படின்றவங்க நீங்கள் வந்து ஒன் மந்த், அதாவது முப்பது நாள் கழித்து தான் இந்த ஸ்கீம்லேருந்து விலகிக்க முடியும். இப்போ நூறுரூபா நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகாது. நூறுரூபாய்க்கு எவ்வளோ மில்லிகிராம் கோல்டு உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிருக்கோ அதை மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். இந்த அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகாது. இப்போ நூறுரூபா பே பண்ணால் அஞ்சு ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. இதுவே ஐநூறுரூபா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த இருபத்தஞ்சி ரூபாவை மில்லிகிராமை ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து லெவன் மந்த்தும் கம்ப்ளீட் பண்ணாதான் இது மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை மில்லிகிராமை ஆட் பண்ணியிருப்பாங்க. முப்பது நாள் கழித்து விளைக்கணும்னா நம்ம அக்கௌண்ட்டில் நூறுரூபா போட்டதுக்கான மில்லிகிராம் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். இந்த அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் போடலாம் அப்படின்னா மினிமம் நூறுரூபா, மேக்ஸிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒரு வருஷத்துக்கு போடலாம். இப்போது இன்றைக்கி நீங்கள் நூறுரூபா போடுறீங்க, நாளைக்கு இரநூறுபா முந்நூறுபான்னு போடலாம். இதே வந்து இன்றைக்கி நூறுரூபா போட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து என்னால் இரநூறுபா போட முடியும்னா அப்படி கூட போடலாம். ஆனால் வந்து நம்ம அந்த லெவன் மந்த்துக்குள்ளே நம்மளால் எவ்வளோ அமௌண்ட்டு போட முடியுமோ அந்த அமௌண்ட்டு தான், அந்த அமௌண்ட்டை போட்டு அந்த அமௌண்ட்டுக்கான மில்லிகிராமை மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். மேக்ஸிமம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒன்றும் நீங்கள் போடலாம். ஒரு நாளைக்கு எத்தனை முறைனாலும் உங்கள் கையில் பணம் இருக்கும் போதெல்லாம் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் நீங்கள் பணம் போட்டே வரலாம். இது வந்து ரொம்ப பெனிஃபிட். எல்லார் கையிலும் வந்து ஒரு அடியாக பணம் இருக்காது. காலையில் நூறுரூபா இருக்கும், சாயங்காலம் வந்து வேலைக்கு போயிட்டு வரவங்க ஒரு இரநூறுபா எடுத்துகிட்டு வருவாங்க. இதை வந்து கோல்டில் போடலாமே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த கோல்டில் ஒரு நாளைக்கு எத்தனை முறை உங்ககிட்ட பணம் கிடைக்குதோ அத்தனை முறையும் போடலாம். ஆனால் மினிமம் நூறுரூபா, ஐம்பது ரூபாயெல்லாம் போட முடியாது. இப்போ இந்த ஆப்பில் டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது, அட்வான்டேஜும் இருக்குது. அது என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. டிஸ்அட்வான்டேஜின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு நகை நம்ம வாங்கினோம்னா நகைச்சீட்டு கட்டி wastage, making charges, stone charge, hallmark charge, G S T கட்டி வாங்கிக்கிட்டு வரா மாதிரி இந்த டிஜி கோல்டுலேயும் நம்ம wastage, making charges, stone charges, hallmark charge, G S T எல்லாத்தையும் பே பண்ணி தான் வாங்கிக்கிட்டு வர முடியும். பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது. இப்போது பெனிஃபிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டை விட ஐம்பது ரூபா வந்து கிராமுக்கு குறைவாக எப்போவுமே எல்லா தங்க நகை கடையிலையும் கொடுப்பாங்க. அது மாதிரி தான் தங்க மயிலையும் ஐம்பது ரூபா நம்மளுக்கு கிராமுக்கு குறைவாக கொடுக்குறாங்க. அந்த பெனிஃபிட் பார்த்திங்கன்னா சீட்டு கட்டுறவங்க, டைரெக்டாக வந்து கோல்டு வாங்குறவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த டிஜி கோல்டில் ஜாயின் பண்ணவங்களுக்கும் இந்த ஆஃபரு அவங்க கொடுக்குறாங்க. மார்க்கெட் ரேட்டை விட கிராமுக்கு ஐம்பது ரூபா. அதனால் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கான அந்த மில்லிகிராமு நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இந்த டிஜி கோல்டில் வந்து நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணுமானாலும் நம்ம கோல்டு வாங்கிக்கலாம். மினிமம் நூறுரூபாலேருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். முப்பது நாளுக்குள்ளே பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நகைச்சீட்டெல்லாம் போட்டிங்கன்னா அந்த மாதம் முப்பது நாளுக்குள்ளே அமௌண்ட்டை கட்டியாகணும். ஆனால் டிஜி கோல்டில் நம்மளுக்கு வந்து அந்த முந்நூற்றி முப்பது நாள் பதினோரு மாதம் வரலும் டைம் இருக்குது. நம்ம வந்து தினமும் கட்டலாம், அல்லது வந்து ஒரு வாரம் விட்டு கட்டலாம், அல்லது ஒரு மாதம் விட்டு கூட கட்டலாம். ஆனால் வந்து பதினோரு மாதத்துக்குள்ளே நம்ம வந்து கட்டணும். எவ்வளோ அமௌண்ட்னாலும் கட்டலாம். அதான் மினிமம் வந்து நூறுரூபாலேருந்து மேக்ஸிமம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையும் நம்ம கட்ட முடியும். இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு அவங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு தராங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நூறுரூபா பே பண்ணுறோம். இந்த நூறுரூபாய்க்கு அவங்க அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு ரூபா இன்ட்ரெஸ்ட்டு தராங்க நம்ம ஜாயின் பண்ண ஃபஸ்ட்டு நாள். இந்த அஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் எது வரையும்னா நம்ம ஒன்றாவது நாள்லேருந்து எழுபத்தஞ்சாவது நாள் வரை. இதுவே வந்து இந்த நூறுரூபா எழுபத்தி ஆறாவது நாளில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக மாறும்னா மூணு புள்ளி ஏழு அஞ்சு, அதாவது மூணே முக்கால் ரூபாவா இன்ட்ரெஸ்ட்டு கொடுப்பாங்க எழுபத்தாறாவது நாள் வரையும் இருந்துச்சுன்னா. இதுவே இந்த நூறுரூபா நூற்றி ஐம்பத்தி ஓராவது நாள் வரை இருந்துச்சுன்னா ரெண்டு பர்சன்டேஜுக்கான இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. இதே வந்து இந்த நூறுரூபா நம்ம இரநூத்தி இருபத்தி ஆறு நாள் வரையும் இருந்துச்சுன்னா அந்த ஆப்பில் ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ், அதாவது எழுபத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட்டை ஆட் ஆகாது. இந்த இன்ட்ரெஸ்டெல்லாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே மில்லிகிராமாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். இதே வந்து முந்நூற்றி ஓரா நாள்லேருந்து முந்நூற்றி முப்பது, அதாவது ஸ்கீம் முடிகிற வரையும் அந்த முப்பது நாள் இருக்கு இல்லைங்களா, அந்த நாளுக்கு நம்மளுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மில்லிகிராமாக ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து மினிமம் நூறுரூபாய்க்கு இது மாதிரி அவங்க ஒவ்வொரு செக்ஷனாக வச்சுருக்காங்க. இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையும் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே வராங்க. இது மாதிரி தான் வந்து அவங்க இந்த ஆப்பில் நம்மளுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை மில்லிகிராமாக ஆட் பண்ணுறாங்க. ஒரு இரநூறுபா போட்டால் எவ்வளோ மில்லிகிராமாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகுதுன்னு பின்னாடி கேல்குலேஷனில் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்பில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்த பிறகு அந்த ஆப்பில் இப்படி தான் அன்னைக்கான கோல்டு ரேட்டும் சில்வர் ரேட்டும் காட்டும். நம்ம வந்து இந்த தங்கமயில் எந்த சேவிங்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கோன்னா டிஜி கோல்டு சேவிங்ஸ், இந்த சேவிங்ஸில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து உதாரணமாக ஒரு இரநூறுபா இந்த சேவிங்ஸில் போடுறோன்னா அமௌண்ட்டில் பாருங்கள் இரநூறு புள்ளி அஞ்சு எட்டு அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து வெயிட்டில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வெயிட் ஆட் ஆகிருக்கு பாருங்கள். இது மாதிரி தான் ஆட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.